om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன தேவையோ அதை உடனே தொடு. கண்டிப்பா உனக்கானதை உன் கைகளில் சேர்த்துருவேன்னு நான் சொன்னது போல நீ எதிர்பார்த்த அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உனக்கு நிழலாவும் கூடவே இருந்து எப்பவுமே உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் விதத்தில் தான் கொண்டு ஓடி வந்தேன். யார் உன்னை நிராகரிச்சாலும் அவமானம் உன்னை கண்டுக்காம போனாலும் கவலைக்கு கொடுத்தாலும் எதுக்கும் கவலைப்படாம உன் கடமைகளை மட்டும் நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. ஏன்னா உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கு. இப்படிப்பட்ட தேவையில்லாத மனிதர்கள் செய்யும் சில்மிச வேலைகளையும் சில வேலைகளையும் நினைச்சு உன் கடமையை செய்ய தவறி விடாதே. எந்த அளவுக்கு உன்னுடைய கடமைகளை நீ பொறுப்பா செய்றியோ, எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும் அல்லவா? ஒரு பெற்ற தகப்பன் இல்லாம ஒரு பிள்ளை எப்படி கஷ்டப்படுமோ அப்படிதான் இத்தனை நாளா இந்த அப்பன் murugan இல்லாம இந்த உலகத்துல நீ கஷ்டப்பட்டதையும் துடிச்சதையும் நான் பார்த்தேன். இப்போது உனக்கு துணையாக நான் வந்துவிட்டேன் அல்லவா? அது மட்டும் இல்லாம இனி அடுத்த கட்ட பயணத்திலையும் அடுத்தடுத்து நீ செய்யக்கூடிய செயல்களையும் கூட நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில தரப்போறேன். நீ பயந்துகிட்டே இருந்ததெல்லாம் முடிவுக்கு வந்து இப்போது தைரியமாக உனக்கான வெற்றியை பெறப்போற. உன் பயத்தை போக்கி உன் கவலைகளை நீக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் வந்துட்டேன் என் செல்வமே. காணிக்கையாக முடிச்சு வச்சதையெல்லாம் நீ என்னுடைய உண்டியல்ல வந்து போடுறதுக்கான காலம் வந்துடுச்சு. நீ எந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சு காணிக்கையா முடிஞ்சு வச்சியோ, மனசார என்கிட்ட வேண்டுதல் செஞ்சியோ, அது எல்லாத்தையுமே இப்போது நிறைவேற்றுவதற்கான காலகட்டம் இது. புன்னகையோட நீ எல்லா வேலைகளையும் செஞ்சா மட்டும் போதும். அனைத்தையும் சிறப்பா செஞ்சு முடிச்சு வெற்றியை உன் கைகளில் தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கே தெரியாம பல சூழ்நிலைகள்ல உனக்கு ஏற்படவிருந்த விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நான் தான் உன்னை காப்பாத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில சில நபர்கள் உன் கூடவே இருந்து உனக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் கூட நான் காப்பாத்துவேன்றதை நம்பு. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். என் பிள்ளையாகிய உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என் செல்வமே. நான் சொல்ற வார்த்தைகளை மட்டும் நீ வேத வாக்காக எடுத்துக்கிட்டு உன் வேலைகளை செஞ்சினா போதும். நான் உனக்கான நல்ல வார்த்தைகளையும் வாக்குகளையும் மட்டும் கொடுப்பதோடு நிறுத்திக்கிற மாட்டேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்லதையும் செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனசுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் உருவாக்கி தர்றேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ போற. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடுமேன் செல்வமே.
உன் மனசுக்குள்ள நீ அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையை உன் அப்பன் murugan நானே உருவாக்குறேன். நல்லதே நடக்கும்ன்ற நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையோட நீ இந்த நாளை தொடங்கினால் போதும். இன்று இரவோடு இரவாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு வச்சு நாளைய நாளை உனக்கான நல்ல நாளாகவும் நான் விடிய வைப்பேன். நீ என்கிட்ட கேட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உதவியும் என்னுடைய ஆதரவும் அரவணைப்பும் இப்போது உனக்கு முழுவதுமாக கிடைச்சிருச்சு. உன் வாழ்க்கையில எது தேவையோ வந்து சேர்ப்பேன்னு சொன்னது போலதான் இப்போது சேர்க்க வந்திருக்கேன் என் செல்வமே. சில பேருக்கு பிள்ளைகளை பத்தியும் அவங்க எதிர்காலத்தை பத்தியும் கவலை இருக்கும். சில பேருக்கு அவங்கவங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி ரொம்ப வருத்தப்படுவாங்க. சில பேருக்கு பண கஷ்டம், சில பேருக்கு மன கஷ்டம், சில பேருக்கு குழந்தை இல்லையேன்னு வருத்தம், சில பேருக்கு கல்யாணமே ஆகலையேன்னு கவலை. இப்படி ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனையோட இருந்தாலும் யார் என்னை முழுமையாக நம்பி பிரார்த்தனை செய்யறாங்களோ அவங்களுக்கு நடக்க வேண்டியதையெல்லாம் நான் முழுசா பொறுப்பேத்துக்குவேன். நீயும் உன் மனசுல எதை யோசிச்சாலும் சரி, வேலை மாற்றம் விரும்பினாலும் சரி, வேலையில பதவி உயர்வை எதிர்பார்த்தாலும் சரி, நல்ல வருமானமும் நல்ல வளமான வாழ்க்கையும் எதிர்பார்த்தாலும் சரி, எல்லாத்தையுமே என் அருளால நான் உனக்கு கொடுத்து உன் தேவைகளை பூர்த்தி செஞ்சிடுவேன் என் செல்வமே. எதை பத்தியாவது தீவிரமா யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத முதல்ல நிறுத்து. உன் கவலைகளை எல்லாம் நான் மாத்தி தர்றேன்னு நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போது அனைத்தையும் செய்ய வந்திருக்கேன். நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டே வாழ்க்கையில பல வாய்ப்புகளை இழந்து விட்டாய். இனிமேலும் தேவையில்லாம கவலைப்படாத. உன்னை சுத்தி என்ன மாற்றம் நடந்தாலும் உன் நியாயமான ஆசைகளை கண்டிப்பா நான் நிறைவேற்றிடுவேன். இப்போது உன்னை சுத்தி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது அத்தனையும் தீர்த்து வச்சு நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். கூடிய சீக்கிரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதிர்ஷ்டத்தை தேடி தேடி அலுத்து போயிட்ட உன் வாழ்க்கையில இனி அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். உன் குடும்பத்துல இனி எப்போதும் சந்தோஷமும் குதூகலமும் நிரம்பி வழியும்படியும் மூன்றாவது நபர்களால பிரச்சனை வராதபடியும் உனக்கு துணையாக நான் இருந்து அருள் செய்ய போறேன். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாக இருக்கும் இந்த முருகப்பெருமான் உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றிடுவேன். வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்துருவேன்னு என்னை முழுசா நம்பு என் செல்லமே.
நீ என் மேல இப்போ நம்பிக்கை வச்சினா கூடிய சீக்கிரமே நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் முடிச்சிருவேன். இதுவரைக்கும் நல்லது நடக்கும் நடக்கும், நமக்கு தேவையானது கிடைக்கும் கிடைக்கும்னு காத்திருந்த உன் வாழ்க்கையில இப்போது மகிழ்ச்சியான காலம் ஆரம்பமாக போகுது. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் எல்லாம் வந்து சேரும். தடைகள் எல்லாம் தானாக விலகி போகும். எல்லா மனிதர்களும் உனக்கும் உன் பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீ சொல்றதை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. இனிமே உனக்கு எதிராக யாரும் எதுவுமே செய்ய முடியாது. நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தினா உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் உருவாகுவதை உணருவாய். எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நல்லா யோசிச்சு செய். நானும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் காரண காரியத்தோடு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் நீ கேட்டும் உனக்கு தேவைன்னு தெரிஞ்ச பிறகும் நான் அதை உனக்கு கொடுக்கலேனா அந்த தாமதம் கூட ஒரு நன்மைக்கு தான் நினச்சிக்கோ. நீ கேட்டதை உடனே நான் கொடுத்துட்டேனா அது உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவான சூழ்நிலை இருக்கலாம். அல்லது நீ கேட்டதை நான் உனக்கு கொடுத்துட்டேனா யாராவது உன்னை ஏமாத்தி அதை பறித்து கொண்டு உன்னை கஷ்டப்பட்டு கைவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். அதனாலதான் சில விஷயங்களை நீ கேட்கும்போது நான் உடனே செஞ்சு தராம கால தாமதம் ஆக்குகிறேன் என் செல்வமே. அதை புரிஞ்சுக்கிட்டு நீ எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இல்லாம தைரியமாயிரு. என் அருளால உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நீ யார் மீதும் கோபம் கொள்ளக்கூடாது. யாருடைய செயல்களையும் நினைச்சு வெறுப்படையக்கூடாது. இந்த உலகத்துல அவமானங்களையும் கோபங்களையும் கடந்து வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்குரிய எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு. வழியை கடந்து வா. வாழ்க்கையை ஒருபோதும் வெறுக்காதே, சலிக்காதே. யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்பாக நீ உச்சத்துல உட்கார்ந்து வாழ்ந்து காட்டணும் அல்லவா? வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு ஜெயிக்க போகிற என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன்றதை தெரிஞ்சுக்கோ. உன் சொந்தக்காரவங்களுக்காக நீ ஓடி ஓடி எவ்வளவோ செஞ்ச. அவங்க கூப்பிடும் போதெல்லாம் ஓடி போய் மொத ஆளா நின்ன. ஆனா இப்போ அவங்க உன்னை நினைச்சு கூட பாக்குறதில்ல. ஏன்னா அவங்களுக்கான எல்லா வேலைகளும் முடிஞ்சு போச்சு. நீ அவங்களுக்காக போய் நின்று நின்று எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்ட. அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் உன்கிட்ட இருந்து முழுசா எடுத்துக்கிட்ட பிறகு இப்போ நீ என்ன செய்யற, நல்லா இருக்கியான்னு கேட்கக்கூட வாய் வராம உன்னை பத்தி யோசிக்காம அவர்களே மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு என்ன குறை?
உன்னை பத்தி நினைக்கிறவங்கள நீ நின, உன்னை பத்தி கே யோசிக்க கூட மறுப்பவர்களை நீயும் யோசிக்க கூட வேண்டாம். நீ பாட்டுக்க உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில வரக்கூடிய பல கவலைகள் உனக்கு அர்த்தமற்றதுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தையெல்லாம் பயன்படுத்து. வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம், நல்ல நாள், பிறந்த நாள், திருமண நாள் எது வந்தாலும் எல்லாத்தையும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக கொண்டாடு. காசு பணம் செலவழிக்கணும், பெருமைக்கு எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படுன்னு சொல்லல. உன் குடும்பத்துக்குள்ள உன் மகிழ்ச்சியை நீ பகிர்ந்து கொள்ளு. எந்த விஷயமா இருந்தாலும் சிறப்பா சந்தோஷமா அதை செய்யும் போது அது நல்ல நினைவுகளாக நினைச்சு நினைச்சு சிரிக்கக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய நல்ல நிகழ்வாக உன் வாழ்க்கை முழுவதும் இருக்கும் அல்லவா? இதெல்லாம் செய்யாம கவலைங்கிற சிறைக்குள்ள உன்னை நீயே வச்சு பூட்டிக்கிட்டு அடைச்சிக்காத. கவலைங்கிற அந்த சிறையை விட்டு வெளியே வா. கவலைகளையெல்லாம் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தவற விட்டுறாதே. இன்னும் உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய பல விஷயங்களும் பல சந்தோஷங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. உன் மனசுல இருக்கக்கூடிய இறுக்கமும் நீ எதுக்காக நினைச்சு உருகி வருந்துறங்கிறதும் எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. உனக்குன்னு ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. உனக்காக எல்லாத்தையும் நான் உருவாக்கி தர்றேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சினா இந்த அப்பன் murugan உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு முடிப்பேன். நீ எந்த வேலையும் தொடர்ந்து முயற்சி செய். நீ செஞ்சுக்கிட்டு இருக்க காரியத்துக்கு தடை போட இங்கு யாராலும் முடியாது. யார் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உன்னை உயர்த்துவதற்காகவே உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை தெரிஞ்சு தொடர்ந்து முயற்சி செய். என் துணை கொண்டு நீ எழுந்து நின்னா உன்னோடு உனக்கு நிழலாக உன் அப்பன் murugan நான் வருவேன். ஏற்கனவே உன் வாழ்க்கையில நீ நிறைய போராடிட்ட, நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. எங்க வாழ்க்கையில விடிவு காலமே வராம போயிடுமோன்னு நினைக்கிற அளவுக்கு கஷ்டமான சூழல் உன் வாழ்க்கையில இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீயே அதிசயப்பட்டு ஆச்சரியமா பார்க்குற அளவுக்கு அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். உன் வாழ்க்கையில முன்னேறுன்ற எண்ணத்தை மட்டும் நீ முனைப்பா வச்சுக்கிட்டு வாழ்ந்தினா போதும். உன் எண்ணப்படியே கண்டிப்பாக வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். நான் உனக்கு சொன்ன கால நேரத்தை சீக்கிரமாக தருகிறேன் என் செல்வமே. உனக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு நான் சொன்ன அந்த பொன்னான காலம் ஆரம்பமாயிடுச்சு. இனிமே உன் வாழ்க்கைய நிச்சயம் நீ இன்பமயமாக வாழப்போகிறாய். இந்த murugan உம் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன்.
என் மேல அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்க என் அன்பு பிள்ளையான உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பொறுமையாக நான் சமாளிச்சு சகிச்சு உனக்காக அத்தனையும் சரி செஞ்சு கொடுத்துட்றேன். நீயும் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஒரு காலகட்டத்துல முழுவதுமாக முன்னேறிய வாழ்க்கையை அழகாக வாழுவாய் என் செல்வமே. எதுக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் நீ ஒருபோதும் கவலைப்படவோ குழப்பமடையவோ பயப்படவோ பதட்டமடையவோ கூடாது. ஏன்னா இந்த கவலை, குழப்பம், பயம், பதட்டம் இது எல்லாமே எதிர்மறை எண்ணங்கள். இந்த எதிர்மறை எண்ணங்கள் எதுவுமே ஒரு மனுஷனை நிம்மதியா வாழ விடாது. அதனாலதான் நீ எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் இந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நேர்மறை எண்ணங்களோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட செய்யின்னு சொல்றேன். இது உன் அப்பா முருகனின் வேண்டுகோள். நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நேர்மறையாக எல்லா விஷயத்தையும் யோசித்து செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில உயர்வு வரும். நீ எல்லாவற்றையும் பெற்று நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ ஒருபோதும் யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்காதே. காலம் ஒருபோதும் உனக்காக காத்திருக்காது. உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சு முன்னேறதுக்கான வேலைகளை பாரு. காலம் பொன் போன்றது, அதை இழந்துட்டா மறுபடியும் உன்னால பெற முடியாது. நீ வாக்காலும் மனதாலும், அதாவது உன்னுடைய வார்த்தைகளாலும் செயலாலும் எந்த தவறும் செய்யாத வரைக்கும் எந்த கஷ்டமும் நீ படமாட்ட. பெருசா துன்பங்களும் உன் வாழ்க்கையில வராது. உன் வாக்கையும், அதாவது உன்னுடைய வார்த்தைகளையும் உன்னுடைய மனசையும் நீ கட்டுப்படுத்தி நல்ல விஷயங்களை பேசவும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாகவும் இரு. கூடிய சீக்கிரம் நீ பெற வேண்டிய அனைத்தையும் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு தருவேன். உன் எண்ணமும் செயலுமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என் செல்வமே. இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட கவலைப்படக்கூடாது. உனக்கான எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் கண்ணும் கருத்துமா செஞ்சினா போதும். யாருடைய உதவி உனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் நீ நினைச்சியோ அந்த உதவியை அடுத்தவங்க செய்யலைனாலும் உனக்காக நான் வந்து செய்வேன். உன் வாழ்க்கையில நான் போட்டு வச்சிருக்க கணக்கு என்னன்னு உனக்கு தெரியாதல்லவா? நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் இனிமேலும் எந்த கால தாமதமும் செய்யாம அப்படியே உன் கைகள்ல வந்து ஒப்படைக்க போறேன். நீ எதுக்காக உதவி எதிர்பார்க்கிற, என்ன நடக்கணும்னு ஆசைப்படுற, எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக ஏங்குறான்னு எல்லாமே எனக்கு தெரியும். அது அத்தனையும் உன் கைகளில் கூடிய விரைவில் நான் வந்து ஒப்படைப்பேன். நீ எதிர்பார்த்த உதவிகளும் உனக்கு தேவைப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பா நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதற்கான பொறுப்பை நான் பார்த்து கொள்கிறேன்.